முதியோர் நல மருத்துவரை கேளுங்கள் என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரம் என்ன கொஷின் வந்திருக்குன்னு பார்க்கலாம். அவர் வந்து இங்கே சென்னையிலேருந்து தான் பேசுகிறார், எழுதிக்கிறாரு. வணக்கம் ஐயா, நான் வெங்கடேசன், சென்னை. உங்கள் பூங்காற்று நிகழ்ச்சி பார்த்து வருகிறேன். மிகவும் பயனுள்ள வகையில் அனைவருக்கும் உள்ளது. மிக்க நன்றி ஐயா. எனக்கு வயது எழுபது, மனைவி காலமாகிவிட்டார். எனக்கு வலது இடது மோதிர விரலில், அதாவது ரிங் மோ மோட்டர் போயிட், எனக்கு வலது இடது மோதிர விரலில் மடக்கி நீட்டும் பொழுது ஒரு விதமான பிடிப்பு ஏற்படுது. ப்ளஸ் பண்ணும்போது ஒரு பிடிப்பு வருது. எனக்கு சர்க்கரை, ப்ரெஷர் எல்லாம் உண்டு, ஆனால் நார்மலாக இருக்குது. இதை நீங்கள் எனக்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்ள நன்றி இருக்கிறார். இது ரொம்ப காமன். எல்டர்லி பீப்புளில் வந்து இவர் சுகருக்கு பிபின்னு வெல் கண்ட்ரோலாக இருக்குது. ஏஜிங்கில் வந்து இது வந்து trigger ஃபிங்கர்னு சொல்லுவோம். ஒரு ஃபிங்கர் மடக்கும் மடங்கிடும், நீட்ட முடியாது. அப்படியே அப்போ கையை பிடிச்சா வந்து சின்ன சத்தம் வரும், அவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்காது. இது என்னென்னா அந்த ஜாயின்ட்ஸ் நடுவில் அந்த ஒரு ஃப்ளூயிட் வந்து குறைஞ்சிரும். It becomes dry. அதுக்கு லைட்டாக ஒரு லூப்ரிகேஷன் மாதிரி போட சரியாக போயிடும். அது ஒன்று ரொம்ப சிம்பிள் வெங்கடேஷன். நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு ஆர்த்தோ டாக்டர் போங்க, சொல்லுங்கள். உடனே ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்து கன்ஃபார்ம் பண்ண உடனே அது லோக்கலில் ப்ராப்ளம், ஸ்டீராய்ட்ஸ் இல்லை வேறு எதுவும் நிறைய ஏஜென்ட்ஸ்லாம் வந்திருக்கு, அது போடுவாங்க, கம்ப்ளீட்டாக உங்களுக்கு சரியாயிடும். இது வந்து ஓபி ப்ரொசீஜர், அட்மிஷன் கிடையாது, சைட் எஃபெக்ட்ஸ் கிடையாது, லைஃப் லாங் நிம்மதியாக இருக்கும். சில பேருக்கு டூ த்ரீ இயர்ஸ் கழிச்சு செகண்ட் டைம் வரலாம். ரொம்ப சிம்பிள் ப்ரொசீஜர், நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டாம். பெயினுக்குள்ள எவ்வளோ சாப்பிட்டாலும் வேஸ்ட்டு தான். இது உடனே ஒரு ஆர்த்தோ டாக்டர் பார்த்து இந்த trigger ஃபிங்கருக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க, பூரணமாக நலம் பெறுவீர்கள் என்பது உறுதி. உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இந்த மாதிரியான முதியோர் நலம் சம்பந்தமான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து பார்ப்பதற்கு பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.